வணக்கம். அனைத்து தமிழ் மக்களுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். ஈழத்திலே இருந்து புலம்பெயர்ந்த மக்களாகிய நாம் இங்கு பல படைப்புகளை படைத்திருக்கின்றோம். அதாவது வந்து நாடகத்திலிருந்து, திரைப்படத்திலிருந்து, குறும்படங்களிலிருந்து, பல நடன நிகழ்ச்சிகளிலிருந்து பல நிகழ்வுகளை நாங்கள் இங்கே படைத்து வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் இப்போது ஒரு முழு நீள திரைப்படத்தை தயாரித்து கடந்த ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஜெர்மனியிலே முதல் முதல் காட்சியாக போகும் நகரிலே திரையிடப்பட்டது. அங்கே அந்த திரை அரங்கம் நிறைந்த காட்சியாக அது அன்று மலர்ந்தது. உண்மையிலே நான் பார்த்த வரையிலே பல படங்களை பார்த்திருக்கின்றேன், பல விமர்சனங்களை கேட்டிருக்கின்றேன். ஆகவே அந்த வகையிலே இந்த நாளைய மாற்றம் என்ற ஒரு திரைப்படம் மிகவும் மக்களை கவர்ந்த படமாக இருக்கின்றது. காரணம், இதன் அமைப்பு, கதை அமைப்பும் அதன் கதை காட்சி களங்களும் படத்தொகுப்பும் மிக மிக அருமையாக இருந்தது. அதிலே இசையின், அதாவது இந்த இசை வடிவம், அதாவது வந்து சவுண்ட், அந்த அமைப்புகள் எல்லாம் ஒழுங்காக நடைபெற்றிருப்பதை இந்த திரைப்படத்தில் கூட பார்க்கக்கூடிய இருந்தது. ஆகவே இந்த திரைப்படம் நமது தமிழர் வரலாற்றிலே ஒரு ஜெர்மனியிலே ஒரு மைல்கல்லாக இருக்கின்றது. இதை இங்கே இயக்கி இதை திரையிட்டவர் திருமதி சிவோ சிவகுமாரன் என்னும் ஒரு இளம் பெண் கலைஞர். அவருக்கு எமது வாழ்த்துக்கள். இன்று நாம் இந்த திரைப்படத்தை பார்த்த பின்பு வெளியிலே வந்து நின்ற மக்கள் பேசியதை கேட்கும் போது மிகவும் ஒரு சுவாரஸ்யமாகவும் மிகவும் ஒரு கர்வமாகவும் இருந்தது. அங்கே அதில் இளம் இளம் பிள்ளைகள், கூடுதலாக இளம் பிள்ளைகள் அந்த படத்தை பார்த்துவிட்டு வெளியில் வந்து அந்த கதைக்களத்தை பற்றியும் அந்த அந்த திரைப்படத்தின் தன்மை பற்றியும் அவர்கள் விமர்சித்துக் கொண்டிருந்தார்கள். இதைத்தான் நான் அங்கே கேட்டபோது நான் சொன்னேன், இது உங்களுக்கான திரைப்படம், நீங்கள் இதை விமர்சிப்பதை கேட்டு நாம் பெருமை அடைகின்றோம். உண்மையிலே அந்த காட்சியை நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டும். ஜெர்மனியிலே இன்னும் ஐந்தாறு இடங்களிலே, அது பேர்லின் தொடக்கம் சகல நகரங்களிலேயும் ஓட இருக்கின்றது. அந்த திரைப்படத்தை நீங்கள் திரையரங்கில் சென்று பார்க்கும்போது உங்களுக்கு அந்த விஷயம் விளங்கும். இது வந்து நாங்கள் ஒரு முகத்துதிக்காகவோ அல்லது ஒரு அதை மேம்படுத்த வேண்டும் அல்லது மேலதிகமாக சும்மா சொல்ல வேண்டும் என்பதற்காகவோ நான் சொல்லவில்லை. நான் உண்மையிலே எதையும் விமர்சிக்கும் போது நேரடியாக அந்த குற்றங்களை சொல்பவன். அந்த வகையிலே இன்று இந்த படத்திலே என்னால் எந்தவித குற்றத்தையும் காணவில்லை. ஆகவே இந்த படத்தில் நானும் ஒரு நடிகனாக இருப்பதை நான் பெருமையாகத்தான் நினைக்கிறேன். என்று சொன்னால் நான் நடித்தால் கூட அந்த படத்தில் ஒரு தவறு இருந்தால் நாங்கள் அதை சுட்டிக்காட்டத்தான் வேண்டும். ஆகவே அது முக்கியமான ஒரு விமர்சனமாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த திரைப்படம் மிக மிக எல்லோராலும் வரவேற்கப்பட படமாக இருக்கின்றது. இந்த தளத்திலே ஈழத்திலே நமது வன்னி மண்ணிலே நடந்த கொடுமைகளை அங்கே காட்டப்பட்டிருக்கின்றது. புலம்பெயர்ந்த தேசத்திலே பிரான்ஸ் நகரிலே, ஜெர்மன் நகரிலே இந்த படம் படமாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த படத்தை எல்லோரும் நீங்கள் பார்க்க வேண்டும். இதற்கு ஆக்க ஆக்கபூர்வமான வரவேற்பு வழங்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த படம் ஈழத்திலும் இன்னும் பிரான்ஸ் நகரிலும் நோர்வே நகரிலும் திரையிடப்பட இருப்பதாக அந்த இயக்குனர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த திரைப்படம் மென்மேலும் வளர்ந்து இந்த திரைத்துறையில் நாங்கள் ஒரு சாதனை படைக்க வேண்டும். உண்மையிலே இந்த படத்தை நாங்கள் பார்க்கும்போது இந்த பாடல் காட்சிகள் கூட அதில் வரும்போது எங்களுக்கு அந்த பாடல் காட்சிகளுடன் அந்த கதை ஒத்து போகும்போது நமக்கு பாடல் வந்ததா இருந்ததா என்பது கூட தெரியாத அளவுக்கு அந்த ரசனையிலே அங்க மக்கள் ஆழ்ந்திருந்தார்கள். ஒவ்வொரு கட்டத்திலும் மக்கள் மிக பலத்த கரகோஷம் செய்து அந்த படத்தை வரவேற்றுக் கொண்டிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடிய இருந்தது. சில இடங்களில் நாங்களே எங்களை அறியாமல் கண்ணீர் மல்கும் தன்மை கூட அந்த படத்திலே இருந்ததை பார்க்கக்கூடிய இருந்தது. எந்தவித குறையும் சொல்லாத ஒரு நிறைந்த படமாக நாளைய மாற்றம் இருந்திருக்கின்றது. ஆகவே இந்த நாளைய மாற்ற குழுவினர் அனைவருக்கும், இந்த தயாரிப்பாளர் அனைவருக்கும் எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களும் நன்றிகளும். வணக்கம். பன்னாகம் இணையதளம், ஜெர்மனி.